எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Athees palace.
இன்றைக்கு நான் ஒரு அதிசயமான சாமான் ஒன்று காட்ட போறேன், பயந்து போயிடாதீங்க. டொடைங்! இது என்ன தெரியுதா? வாழைப்பொத்தி. அது என்னன்னு சொன்னால் சொல்லுவினமில்லோ, கீரை கடைக்கும் எதிர்கடை வேணுமெண்டு. அதே மாதிரி இங்கே வந்து எங்கட தமிழ் கடையில் வந்து ஒரே ஒரு தமிழ் கடை தான் இருக்குது. மற்றது ஏசியன் கடை நிறைய இருக்குது, ஆனால் தமிழ் கடை என்று சொல்லி ஒரு கடை தான் இருக்குது. அந்த கடையில் தான் இந்த வாழைப்பொத்தி எல்லாம் வரும். அதால் அவை என்ன செய்வினம் என்று சொன்னால், அது பழசானாலும் வச்சு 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 விற்பினம். அப்போ நாங்களும் என்ன செய்கிறது, ஆளை இல்லை ஊருக்கு இலிப்பப்பு சர்க்கரையாமண்டு வாங்கிட்டு வாரது தான், வேறு வழி இல்லாமல். இதெல்லாம் பொலித்தீனில் கவர் பண்ணி டைட் பண்ணி விற்கும். அப்போ வீட்டை வந்து பார்த்தா தான் அது நிலைமை தெரியும் எப்படி இருக்குதுண்டு. அப்படி அந்த அந்த கொஞ்சம் பழசாக போயிட்டேன்ட்டு சேல் போடவும் மாட்டினோம், இல்லாட்டி அது பழசாக போயிட்டேன்ட்டு எரிஞ்சிட்டு புதுசு எடுக்கவும் மாட்டினோம். அது விற்று முடியும் வரைக்கும் வச்சிருப்பினோம். அதுதான் அந்த பிரச்சனை. அது என்ன, அவன் காசு கொடுத்து கொண்டு வரத்தில் அப்படி நிற்கிறோமா என்றாலும் ஓரளவுக்கு நல்ல விதமாக விற்கலாம் தானே, தெரியலை. அதால் சரியான பிரச்சனை. இந்த வாழைப்பொத்தி ஆசைக்கு வாங்கிட்டு வந்தால் அதுவும் கிலோ வந்து 799, இப்போ ஒரு பொத்தி என்று இல்லை, விலை வந்து கிலோ 79. இதெல்லாம் ஹெவி தானே. அப்போ அதால் என்ன செய்கிறது, கிடைக்கிறத வச்சு சமாளிப்போம்ண்டு வாங்கிட்டு வந்தது. அதுதான் இப்போ வெட்டுறேன்னு பாருங்க. அதில் என்ன ஒன்று என்னன்னு சொன்னால், நாங்கள் இலங்கையாக்கள் இப்படித்தான் வாழைப்பொத்தி வெட்டுவோம். அந்த வாழை பொத்தியில தான் சமையல் செய்வோமே தவிர வாழைப்பூ எடுத்து ஒரு நாளும் சமைக்க மாட்டோம். ஏன்னாடா இதில் எதையுமே நாங்கள் வேஸ்ட் பண்ணுறோம் இல்லை. அதால் யாரும் இந்தியாவில் இருந்து பார்த்தால் இப்போ புதினமாக இருக்கும், இது என்னடா இப்படி சமைக்கணுமெண்டு. இப்படித்தான் நாங்கள் வெட்டுவோம். முழு பொத்தியும் இப்படித்தான் வெட்டி வெட்டி எடுப்போம். இதுதான் கெத்துறேன்னு சொல்கிறது, வாழைப்பூ கெத்துறதுன்னு தான் சொல்லுவோம். அதுக்கு கொஞ்சம் நல்ல கனமான இப்படி கத்தி வேணும், கொஞ்சம் ஹெவியான கத்தி என்றால் தான் இப்படி கொத்தி தரும். நல்ல ஃப்ரெஷ்ஷான பூவண்டா நீங்கள் வந்து அந்த பிளெண்டரில், அந்த மீடியம் பிளெண்டர் இருக்குது தானே, அதில் கட் பண்ணி போட்டு போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு எடுத்தாலே நல்ல பூவாக உதிரியாக தரும். ஃப்ரெஷ் இல்லையென்று சொன்னால் இது ஃப்ரெஷ் மாதிரி தெரியுது, ஆனால் கருத்து போயிட்டுது உள்ளுக்குள்ளே. அந்த நசியே இல்லை, கல் மாதிரி இருக்குது பொத்தி. இங்கே கல் மாதிரி இருக்குது, ஆனால் கலர் மாறிட்டுது. தமிழ் கடையில் மட்டும்தான் இந்த வாழைப்பொத்தி, முருங்கையில், அகத்தியில் இப்படியான சாமான் வருது. மற்றபடி இந்த ஏசியன் ஷாப்ஸ் நிறைய இருக்குது. அங்கே பைத்தங்காய், வெண்டிக்காய், கத்தரிக்காய், அது பாவக்காய் அதெல்லாம் வருது. எங்களுக்கு அந்த பிடிச்ச பனங்கிழங்கு இப்படியான சாமான் எல்லாம் எங்களோட தமிழ் கடைக்கு மட்டும்தான் வருது. அதால் வேறு வழி இல்லையே.
இங்கே பாருங்க, இப்படித்தான் கொத்தி எடுக்கிறது. எடுத்து போட்டு சில பேர் உப்பு தண்ணிக்கு போடுவீங்கன்னா, நான் உப்பு தண்ணியில் போட மாட்டேன். நார்மல் தண்ணியில் ஒரு போட்டு பிழிஞ்சு கழுவி எடுக்கிறேன். நான் இதை வெட்டி போட்டு காட்டுறேன். இப்படி நல்லா மெல்லிசு மெல்லிசாக வெட்டணும். இதெல்லாம் குறிஞ்சாயில் வெட்டுற மாதிரி இதுக்கும் பொறுமை வேணும். இது வெட்டுற அலுப்புலேயே நிறைய பேர் வாழைப்பொத்தி வாங்குற இல்லை, இது யார் துப்புரவாக்கி சமைக்கிறதுண்டு.
இப்போ இந்த வாழை பொத்தியை கட் பண்ணினத்தை தண்ணியில் போட்டு கன நேரம் ஊற விட தேவையில்லை. மெல்லமாக அந்த கயர் தன்மைக்காக ஒரு கழுவிட்டு வடியில் வடிச்சு எடுத்துட்டா சரி. இங்கே பாருங்க, வடித்து நல்லா பிழிஞ்செடுக்கணும். ஆகலும் கஷ்டப்படணும் இல்லை, ஓரளவுக்கு தண்ணி போக பிழிஞ்செடுத்தா சரி. இப்போ இதை வந்து நான் முருங்கை இலையோட தான் சுண்ட போகிறேன். இங்கே பாருங்க, முருங்கை இலையெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் சூப்பரான ஃப்ரெஷ்ஷான முருங்கை இலை. இது எந்த நாட்டில் இருந்து வருதுன்னு தெரியல, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. அதுக்குள்ள வாழைப்பூவை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இந்த முருங்கை இலையும் வாழைப்பூவும் போட்டு செய்யக்க இருக்கிற டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமான டேஸ்ட், நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய்ப்பு போடுறேன். ஆகலும் ரொம்பவும் போடப்படாது, ஆகலும் குறைவாகவும் இருக்கப்படாது. ஓரளவுக்கு தேங்காய்ப்பு போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அளவான உப்பு இப்போ போடுறேன். கொஞ்சமாக மஞ்சள் பவுடர் போடுறேன். சில பேர் வந்து இந்த மஞ்சள் பவுடரோட மஞ்சள் தூளோட மட்டுமே விட்டுடுவினம். ஆனால் எனக்கு வந்து அது சரி வரலை. எனக்கு அந்த வாய் டேஸ்ட்டுக்கு இதுக்குள்ள கொஞ்சம் சில்லி பவுடர் ஓ கறி பவுடர், நான் கறி பவுடர் யூஸ் பண்ணுறேன்னா இல்லையாண்டா கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டால் தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். சில பேர் வந்து இந்த கறி பவுடர் போடாயினும் தனியாக மஞ்சள் தூள் போட்டு சுண்டுவினம். நீங்கள் இனி செய்யக்க இதையும் ஒருக்கா போட்டு பாருங்க. இப்படி போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இவ்வளவு தான் சுண்டலுக்கு. நீ இவ்வளவு தான் பெரிய வேலை. அடுத்தது வெங்காயம் மிளகாய் கட் பண்ணினா சரி. இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கு பிறகு வெங்காயத்தை கட் பண்ண இது ஊறி இருக்க சரியாக இருக்கும்.
இப்போ நான் மண் சட்டியில் தான் சுண்டல் செய்ய போகிறேன். அதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டுட்டேன். கொஞ்சம் கொதிக்கட்டும். இங்கால பாருங்க, மண் சட்டியில் தான் சோறு அவிஞ்சு கொண்டிருக்கு. நான் இப்போ கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக அடுப்பில் தான் சமைக்கிறேன். நான் சோறு கஞ்சி வடித்து தான் சமைக்கிறேன். நான் அதுதான் பிடிச்சு கொண்டது எல்லாருக்கும். இது வந்து குத்தரிசி, இது வந்து பொன்னி பாயில்ட் ரைஸ், பொன்னி புழுங்கல் அரிசி.
எல்லாம் பச்சை அரிசி குத்தரிசி ஏதாவது சமைப்பேன். பாஸ்மதி அரிசி சமைக்கிறது குறைவு, ஏதாவது எமர்ஜென்சி என்றால் மட்டும்தான் அது. இது வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. எப்படியும் ஒரு 1 ஹவராவது எடுக்கும் இது அடுப்பில் அவிய. அதோட இந்த மண் பாத்திரங்களில் செய்ய இருக்கிற சந்தோஷமே ஒரு தனி இதுதான். அது நான் எப்படி கஞ்சி ஈஸியாக வடிக்கலாம்னு காட்டுறேன். இப்போ இது கடுகு பொரிஞ்சு வருது. பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுறேன். நான் பெரும்பாலும் நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறேன். நான் இல்லாட்டி கோல்ட் ப்ரெஸ்ட் ரேப்சீட் ஆயில் பாவிப்பேன். இதில் பாருங்க, இப்போ பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் ஒரு செத்தல் மிளகாயும் போட்டு கொஞ்சம் வெங்காயமும் போடுறேன். உரைப்பு போட்டபடியாக செத்தல் மிளகாய் போடாமலும் விடலாம், ஆனால் ஒரு டேஸ்ட்டுக்காக ஒன்று போட்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நான் எப்படி இதில் ஈஸியாக கஞ்சி வடிக்கிறேன் நான் காட்டுறேன் பாருங்கோ. நான் தூக்கி எல்லாம் வடிக்க மாட்டேன். இதே முறையை நீங்களும் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதுக்கு பாருங்க, இப்போ நல்லா அரிசி அவிஞ்சு வந்துட்டுது. இங்கே நல்லா பூத்து வந்துட்டுது. இனி வடிச்சு விட்டா சரி. இதுக்கு வந்து நல்ல ஒரு வடி தேவை எங்களுக்கு. மற்ற இப்படி ஒரு கரண்டி தேவை. பார்த்தீங்களா, அந்த வடியை உள்ளுக்கு வச்சோன்னா வடிக்குள்ள அரிசி இல்லாமல் தனியாக தண்ணி வரும். அந்த தண்ணியை எடுக்க வேண்டியதான். இப்படியே செய்து விட்டீங்கன்னா கஞ்சி வடிக்கிறதுக்கு சரி. எவ்வளோ ஈஸின்னு பார்த்தீங்களோ. இப்படியே வடித்து வடித்து எடுக்கணும். என்ன சொல்லினோம்னா, இந்த காலத்தில் அந்த எல்லாத்துக்கும் மருந்து போட்டு தானே வருது. இப்போ முந்தியெல்லாம் ஒரு மாதத்தில் பூச்சி பிடிச்சிடும். இப்போ அப்படி இல்லையே, வருஷ கணக்காக இருந்தாலும் பூச்சி பிடிக்காது. அதால் நீங்கள் வடித்து சமைக்கிறது நல்ல, எதுவாக இருந்தாலும் நல்லா கழுவி வடித்து சமைக்கிறது நல்ல மண்டினம். நிறைய மருந்து போட்டு தான் வருது. அவ இப்படி நாங்கள் வடிக்க அந்த மருந்தெல்லாம் வழி. இப்போ நான் குத்தரிசி கஞ்சி கூட குடிக்க பயம். முந்தி குடிக்கிறது இப்போ குடிக்கிறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் மருந்து வருது. அதால இந்த கஞ்சியை ஊற்றி போடுறது. இப்போ கஞ்சி வடிச்சிட்டேன். நீங்கள் பாருங்க, கஞ்சி ஒன்றும் இல்லை. நல்லா அமர்த்தி வச்சுட்டு நெருப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி விட்டா சரி. அவர் அப்படியே நல்லா வந்துடுவார். இவரும் வதங்கி வந்துட்டார். இனி வந்து சுண்டலை போடுவோம். இதெல்லாம் பிரட்டி ஊற வச்சிருக்கிறபடியா ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படியே போட வேண்டியதான். அதுவும் இந்த மண் சட்டியில சுண்டைக்கு அதோட டேஸ்டே ஒரு தனி. நெருப்பை ஆகவும் குறைக்கக்கூடாது, ஆகவும் கையிலையும் வைக்கக்கூடாது. ஓரளவு மீடியமாக வச்சு சமைச்சா அளவாக வரும். இல்லாட்டி அடி பிடிக்க பார்க்கும். இதில் தண்ணி சத்து குறைவு தானே. இப்போ எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா பிரட்டி விட்டுட்டு நெருப்பை மீடியத்தில் வச்சுட்டு ஒரு 1 மினிட்டுக்கு மூடி வைப்போம். வாழைப்பொத்தி போட்டபடியாக கொஞ்சம் அவிய வேணும், மூடி வச்சு விடுவோம். இப்போ பாருங்க, சுண்டல் ரெடி ஆயிட்டுது.
ஒரு 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸ் பிரட்டினா சரி, அவ்வளோதான். ஒருக்கா மூடி திறந்தாலே அந்த வாழைப்பொத்தி அவிஞ்சு போயிடும். முருங்கையில் அவியோணும் மண்டி இல்லை, அது ஒரு வக்கையிலேயே அவிஞ்சிடும். எவ்வளவுதான். இது வந்து புட்டுக்கும் சூப்பராக இருக்கும். மற்றது இந்த ஒயிட் ரைஸுக்கு குழச்சி சாப்பிட்டா என்ன சொல்லும் தெரியுமோ, அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்களோ, சூப்பரான முருங்கை இலை வாழைப்பொத்தி சுண்டல் ரெடி ஆயிட்டுது. இங்கே பாருங்க, எல்லாம் சாப்பாடு ரெடி. எல்லாமே இன்றைக்கு மண் சட்டி சமையல். மண் சட்டியில் குத்தரிசி சோறு, மண் சட்டியில் சுண்டல், அதை மாதிரி இது மண் சட்டியில் ஹாட் சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, ஊர்கோழி குழம்பு. இது வந்து கருவேப்பிலை இருக்கையில் அதில் கொஞ்சம் அதில் வடிவு குறைவாக இருக்குது. இது வந்து நான் இந்த ரெண்டு மண் சட்டியும் வந்து இங்கே தான் வாங்கினேன் நான் ஸ்காட்லாண்டில். அதால் இது வந்து கனமான சட்டியாக இருக்குது. நான் சும்மா ஒன்று சைவத்துக்கு ஒன்று அசைவத்துக்குண்டு வச்சேன். நான் வச்சுட்டு கவனமாக அதை பாவிச்சு கொண்டு வந்தேன். நான் இருந்தாப்புல தான் கவனிச்சேன். நாங்கள் மச்ச சட்டின்னு தானே சொல்லுவோம், அதில் பார்த்தா ஒரு மச்சம் இருக்குது. இங்கே பார்த்தீங்களே. அதால் இப்போ எனக்கு ஈஸியாக இருக்குது அதை கண்டுபிடிக்கிறது. இதில் அப்படி மச்சம் இல்லை. அதால் இப்போ எனக்கு ஈஸி இந்த மச்ச சட்டி எது சைவ சட்டி எதுன்னு கண்டுபிடிக்கிறது. இது வந்து இலங்கையில் வாங்கின சட்டி. ஆனால் என்ன சிக்கல்னு சொன்னால், இலங்கையில் வாங்கின சட்டி வந்து மெல்லிசாக இருக்குது. இன்றைக்கு உடைகிறதோ நாளைக்கு உடைகிறதோன்ற ரேஞ்சில் இருக்குது. அது உடையும் வரைக்கும் பாவிப்பமென்று வச்சிருக்கிறேன். இந்த வெளிநாட்டு சட்டிக்கு வந்து நடுவில் ஏதோ சீமந்து கலக்கணுமாமென்று கேள்விப்பட்டேன். அதால தான் இந்த சட்டியெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட 5-6 வருஷ சட்டியால் அப்படியே இருக்குது, அசையாமல் ஹெவியாகவும் இருக்குது, இருக்கலாம். ஆனால் நாங்கள் மண் சட்டியன்று தானே நம்பி பாவிக்கிறோம். உடையாமல் இருக்கிறதுக்காக சீமந்து கலக்கணுமென்று கேள்விப்பட்டேன், தெரியல. பார்த்தீங்களோ, சூப்பரான சாப்பாடு. இதுக்கு ஒரு அவிச்ச முட்டையும் வைக்கணும், என்ன முடைக்கல அதில் வைக்கல. ஓகே, இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.